அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இன்னும் 1 முதல் 2 நாட்களில் ரூபாய் 1000 அனைவருக்கும் வழங்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி பொங்கல் பண்டிகை முன்னிட்டு என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ஒவ்வொரு வருடமும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பல்வேறு பொருட்கள் இலவசமாகவும் குறிப்பிட்ட பொருட்கள் விலை மலிவாகவும் ரேஷன் கடைகளில் விற்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் தற்போது ரூபாய் 1000 பொங்கல் பண்டிகை முன்னிட்டு வழங்கப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் 1000 வழங்கப்படாது என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் பொங்கல் பரிசு தொகையாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கடை கரும்பு வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. நிதி நெருக்கடி காரணமாக ரூபாய் 1000 வழங்கப்பட மாட்டாது என தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாலும் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 ஒவ்வொரு மாதம் 5ஆம் தேதி வழங்கப்படுவாங்க. ஆனால் தற்போது இந்த மாதம் பொங்கல் பண்டிகை ஜனவரி மாதம் 14ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் அனைவருக்கும் ரூபாய் 1000 10ஆம் தேதிக்குள், அதாவது ஜனவரி மாதம் 9ஆம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் 1000 வரவு வைக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இதில் சில குளறுபடிகள் ஏற்படுவதாக மக்கள் புகார் அளிக்கப்பட்டு வராங்க. அதாவது மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 குறிப்பிட்ட நபர்கள் மீண்டும் விண்ணப்பித்து வராங்க. அதன் அடிப்படையில் அவர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதம் 1ஆம் தேதி முதல் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். வறுமை கோட்டுக்கு மேல் உள்ள நபர்களுக்கு ரூபாய் 1000 தற்போது வரை கொடுக்கப்படவில்லை என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இதற்கான முக்கிய அறிவிப்பு ஒன்று ஏற்கனவே தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக ஒரு சில நபர்களுக்கு மட்டும்தான் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டு வராங்க. வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள நபர்களுக்கும் குறிப்பிட்ட நபர்களுக்கும் ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக 1.16 கோடி நபர்களுக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டு வராங்க. இதில் பல்வேறு நபர்கள் நிராகரிக்கப்பட்டாங்க. அவர்கள் மீண்டும் விண்ணப்பித்ததன் காரணமாக அவர்கள் தகுதியான நபர்கள் என மீண்டும் பார்த்துவிட்டு தான் அவர்களுக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் வரக்கூடிய மார்ச் மாதம் 1ஆம் தேதி முதல் அவர்களுக்கும் ரூபாய் 1000 கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது நிலவரப்படி வரக்கூடிய ஜனவரி மாதம் 10ஆம் தேதி அவரவர் ரேஷன் அட்டைக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்படாது. ஆனால் பொங்கல் பரிசு தொகுப்பாக அவர்களுக்கு ரேஷன் கடை வாயிலாக வழங்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த பொங்கல் பரிசு தொகை வாங்காத நபர்கள் பொங்கலுக்கு பிறகு குறிப்பிட்ட நாட்களில் பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். புதுச்சேரி மாநிலங்களில் பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் 750 வழங்கப்பட்டன தற்போது புதுச்சேரி மாநில அரசு அறிவிக்கப்பட்டனர். ஆனால் அவர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு கிடையாது என தற்போது புதுச்சேரி மாநில அரசு அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.